வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சிறுவாபுரியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சோழவரம் ஒன்றிய திமுக சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமை ஒன்றிய கழக செயலாளர் நா. செல்வசேகரன் துவக்கி வைத்தார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறுவாபுரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கவுன்சிலர் சந்திரசேகர் தலைமை தாங்கினார். சின்னம்பேடு ஊராட்சி கிளையின் அவைத்தலைவர் சண்முகம் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சோழவரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழுதியை நா. செல்வசேகரன் கலந்து கொண்டு சிறப்பு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் பூதூர் அரசு மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனையின் வட்டார மருத்துவ அலுவலர் ஜெயதீபா தலைமையில் 20 பேர் கொண்ட மருத்துவ குழுவினர்கள் கலந்து கொண்டு 350க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பொது மருத்துவம், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சை அளித்தனர். மேலும் இலவசமாக மருந்து மாத்திரைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மருத்துவ ஆய்வாளர்கள் சிவக்குமார், கிரிதரன், சின்னராஜா, விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் பிரகாஷ் வளவன், ஒன்றிய அவைத்தலைவர் CJ Ramesh, Rajkumar, தானா பிரபு, திமுக கிளை செயலாளர் கோதண்டன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சேகர் மற்றும் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்கள் வடக்கு ஒன்றியம் டாக்டர் கலைஞர் தளபதியார் உதயநிதி அவருக்கு மாலை போட்டு டாக்டர் கலைஞர் தளபதியார் எங்கள் சின்னவர் பிறந்த நாள் சிறப்பாக ஏற்பாடு செய்த சோழவரம் வடக்கு ஒன்றியம் சின்னமேடு ஊராட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
பின்னாடி வாண்ணா.
டாக்டர் கலைஞர் தளபதியார் எங்கள் சின்னவர் பிறந்த நாள் சிறப்பாக ஏற்பாடு செய்த சோழவரம் வடக்கு ஒன்றியம் சின்னமேடு ஊராட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
நம்ம உதவி நம்ம கூடாது.